டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரியான எலான் மஸ்க், ஆரம்பத்தில் ஒரு நகைச்சுவையாக உருவாக்கப்பட்ட ஒரு கிரிப்டோகரன்சி டோஜ்கோயினை (டோஜ்) ஆதரித்துள்ளார். டோஜ்கோயினின் குறைந்த பயன்பாட்டிற்கு இடையில், மஸ்கின் ஆதரவு அதன் விலையை உயர்த்தியுள்ளது, இது சந்தை குமிழி குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. அதிகப்படியான ஊகம் மற்றும் டோஜ்கோயினின் பின்னால் உள்ள உறுதியான மதிப்பின்மை ஆகியவை பிற கிரிப்டோகரன்சிகளில் சமீபத்திய மாற்றத்தன்மையைப் போலவே திடீர் மற்றும் குறிப்பிடத்தக்க விலை சரிவை ஏற்படுத்தக்கூடும் என்று நிதி நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். டோஜ்கோயினின் விலை மாற்றங்களில் மஸ்கின் ட்வீட்கள் மற்றும் பொது அறிக்கைகள் முக்கிய காரணிகளாக இருந்துள்ளன, இது கிரிப்டோகரன்சி சந்தையில் சமூக ஊடகங்களின் செல்வாக்கை எடுத்துக்காட்டுகிறது. டோஜ்கோயின் அதன் சந்தை மதிப்பீட்டில் சமீபத்தில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கண்டுள்ளது, இது அதன் மாறும் தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. கிரிப்டோகரன்சிகளில் முதலீடு செய்வதற்கு முன்பு அவற்றின் அபாயங்களைப் புரிந்துகொள்வது முக்கியம், ஏனெனில் அவை வெகுவாக மாறுபடும் மற்றும் குறிப்பிடத்தக்க இழப்புகளை ஏற்படுத்தும். கிரிப்டோகரன்சி சந்தையில் பொறுப்பான முடிவுகளை எடுக்க, ஆராய்ச்சி செய்தல் மற்றும் அறிவுள்ள முதலீடு செய்வது அவசியம்.